அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு ஒரு 5 ஏக்கர் நல்ல ஒரு தென்னந்தோப்புங்க. மாதிரி இந்த தோப்பு தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு வந்துருங்க. நல்லா கேரளா டைப்பில் வீடுங்க. பாருங்கள், நல்ல ஒரு சூப்பராக இருக்குங்க வீடு. மொத்தம் 5 ஏக்கருங்க. பாருங்கள், இந்த தோப்பு தாங்க. இதில் தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. 2 போர்வெல் இருக்குங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா லேபர் தங்குறதுக்கு வீடு இருக்குங்க. பாருங்கள், இந்த வீடு தாங்க. பிஏபி பாசன வசதியுமே இந்த பூமிக்கு இருக்குதுங்க. பாருங்க, இதுதாங்க லேபர் தங்குற வீடு. பிஏபி பாசன வசதியுமே இந்த பூமிக்கு இருக்குதுங்க. பாருங்க, மரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காப்பில் இருக்குங்க. பாருங்கள், நல்ல ஒரு காப்பில். இது ஒரு 3.5 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வயசு மரமுங்க. மிச்சம் ஒரு 1.5 ஏக்கர் இப்போ தான் ஒரு 3 வருஷம் ஆச்சுங்க. கிழக்க நல்லா காப்புக்கு வந்துருச்சுங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் பெரியவெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. பெரியவெட்டிலேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு தோப்புங்க. நல்ல காப்பில் இருக்குங்க. பாருங்கள், எல்லா மரமும் ஒரே மாதிரி இருக்குங்க. இது ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847ங்க. நன்றி.